வணக்கம், நான் உங்களுடைய ஆத்ம நண்பன். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷம் பிறந்துருச்சு. ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில் நிம்மதி, திருப்தி, சந்தோஷம், ஐஸ்வர்யம், ஆனந்தம், மகிழ்ச்சி அத்தனையும் கிடைச்சு குடும்ப சுகம் கிடைத்து செய்யக்கூடிய தொழிலில் அபரிமிதமான வளர்ச்சி அடைய வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆங்கில புது வருடத்துக்கு நாங்கள் புது வருடம் தொடங்கினதுக்கப்புறம் தான் வீடியோ போடுறோம். அதனால் அதுக்கு தாமதமாக தான் உங்களுக்கு வீடியோ வரும், தவறாக நினச்சிக்காதீங்க. பொதுவாகவே இந்த பொது பலன்கள் பார்க்குறது சரியா தவறா அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா, இந்த பொது பலன்கள் ரெடிமேடு சட்டை மாதிரி ஒரு சிலருக்கு பொருந்தி போகும், ஒரு சிலருக்கு பொருந்தி போகாது. பத்து வயசு குழந்தைக்கு ஒரு ட்ரெஸ்ஸை கேட்குறோம் அப்படின்னா எல்லா குழந்தைகளுக்கும் ஒரே மாதிரி உடல்வாக இருக்காது. ஒரு குழந்தை குண்டாக இருக்கும், ஒரு குழந்தை குட்டையாக இருக்கும், ஒரு குழந்தை நெட்டையாக இருக்கும். இந்த பொது பலன்களை யார் பார்க்கலாம் யார் பார்க்கக்கூடாது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, தனி மனித ஜாதகம் உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா தனி மனித ஜாதகம் இருக்கணும், தயவு செய்து பொது பலன்களை பார்க்காதீங்க. உங்களோட தசை, புத்தி, அந்தரம், சூட்சமம் இதெல்லாம் லக்கணத்தை அடிப்படையாக வச்சு பார்த்து அந்த தசா புத்தி அந்தரநாதன் கோச்சாரத்தில் எப்படி இருக்குன்னு ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா மட்டும்தான் துல்லியமான நூறு சதவீத பலன்களை எடுத்து பார்க்க முடியும். ஆனால் அந்த பொது பலன்களை பொறுத்த வரைக்கும் யார் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, எங்களுக்கு ஜாதகமே சின்ன வயசுலேருந்து கிடையாது, இல்லை வயோதிகம் ஜாஸ்தி ஆயிடுச்சு, ஞாபகம் இல்லை, ராசி மட்டும்தான் எங்களுக்கு தெரியும், இல்லை ஜாதகத்தை தொலைச்சிட்டோம் ராசி தெரியும், இல்லை நட்சத்திரம் மட்டும்தான் தெரியும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் மட்டும் இந்த பொது பலன்களை பாருங்கள். இந்த பொது பலன்கள்ங்கிறது நூற்றில் இருபது அல்லது முப்பது சதவீதம் மட்டுமே எல்லா மனிதரோட வாழ்க்கையில பொருந்தி போகும். தனி மனித ஜாதகத்தில் லக்னம், லக்னாதிபதி எப்படி இருக்குது, தசை, புத்தி, அந்தர்நாதன் எப்படி இருக்கிறாரு, அவர் கோச்சாரத்தில் இப்போ எப்படி இருக்கிறார், இதெல்லாம் ஒப்பிட்டு பார்க்கும்போது மட்டுமே துல்லியமான பலன்களை எடுக்க முடியும். மனதில் இருந்து தான் எண்ணங்கள் பிறந்து செயலாக்கம் அடைகிறதுனால மனோகாரகனாக இருக்கக்கூடிய சந்திரனை அடிப்படையாக வச்சு தான் சனி பயிற்சி, ராகுகேது பயிற்சி, guru peyarchi, ஆண்டு வருட பொது பலன்கள்லாம் பார்க்குறோம். ஏன்னா அந்த உடம்புக்காகவும் இந்த மனதுக்காகவும் தான் நம்ம எல்லா விஷயத்தையும் செய்கிறதுனால சந்திரனை அடிப்படையாக வச்சு, அதாவது ராசி அடிப்படையாக வச்சு தான் இது மாதிரி பொது பலன்கள் நம்ம பார்க்குறோம். ஆனால் தனி மனித ஜாதகத்தை பார்க்கும் பொழுது லக்னம் மட்டும்தான் பிரதானமான விஷயமா எடுத்துக்கணும். லக்னம் கெட்டு போய் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் லக்னாதிபதி ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சிருக்கிறாரு, அல்லது லக்னத்திலே பாவகிரகங்கள் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும் ராசியாக இருக்கக்கூடிய சந்திரனை அடிப்படையாக வச்சு நம்ம எல்லா விஷயத்தையும் நம்ம பார்ப்போம். அப்போ மனம்தான் எல்லா விஷயத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்லி நம்மளோட முன்னோர்கள் கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்க. அந்த மனது கெட்டு போகாமல் இருந்துச்சுனாவே தீர்க்கமான முடிவெடுத்து திட்டவட்டமாக ஒரு காரியத்தை செஞ்சு முடிச்சிடுவாங்க. மனிதனோட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அத்தனை விஷயமும் ஒன்பது கிரகத்துடைய கதிர்வச்ச ஆகர்ஷண சக்தியை வாங்கி தான் மனிதன் இயங்குறான். அப்படிங்கிறதுனால மனிதனை இயக்கக்கூடிய கிரகங்களை வச்சு நம்ம பொது பலன்களை நம்ம எடுக்கிறோம். இந்த பூமியில் நம்ம பிறக்கிறதுக்கான முழுமையான காரணமே நம்ம கர்ம வினை அனுபவிக்கிறதுக்காக மட்டும்தான். அப்போது நம்ம வாழ்க்கையில் கர்ம வினை அனுபவிக்க வந்திருக்கக்கூடிய நம்மளுக்கு எல்லா விஷயம் சிறப்பாக நல்லதாகவே நடக்கும்னு சொல்ல முடியாது. நம்ம வாழ்க்கையில் தொண்ணூறு சதவீத விஷயங்கள் ஏற்கனவே மேலான விருப்பத்தினால் தீர்மானிக்கப்பட்டு திட்டமிட்டபடி நடக்கின்றன. காலவெளியில் விபத்துக்களே இல்லை, எல்லாம் முன்பே வல்லமை கொண்ட விருப்பத்தால் திட்டமிட்டுள்ளபடி நடக்கின்றன. அது தவறு செய்வதும் இல்லை, புறக்கணிப்பதும் இல்லை. அப்போ நடக்கிற அத்தனை விஷயமும் உங்களால் தான் நீங்கள் நடக்குதுன்னு நினச்சிட்டிங்கன்னா நீங்கள் அறியாமையில் இருக்கீங்கன்னு அர்த்தம். அப்போ நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய தொண்ணூறு சதவீத பலன்கள் பார்த்துட்டிங்கன்னா ஏற்கனவே திட்டமிட்டபடி கர்ம வினையின் அடிப்படையில் மட்டுமே நடக்குது. பத்து சதவீத விஷயத்தை மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையில் திருத்தி அமைக்க முடியும். எல்லா விஷயத்தையும் திருத்தி அமைக்க முடியாது. ஜோதிட சாஸ்திரத்தில் மாற்றக்கூடிய விதி, மாற்ற முடியாத விதின்னு ரெண்டு விதி இருக்குது. இந்த மாற்றக்கூடிய விஷயம் பத்து சதவீதம் மட்டும்தான், மாற்ற முடியாத விஷயம் தொண்ணூறு சதவீதம் இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள், கெட்ட விஷயங்கள், வெற்றி, தோல்வி, நல்லது, கெட்டது, கணவன், மனைவி, குழந்தை, எல்லா விஷயம் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது. எல்லாத்துக்கும் மேலே இப்போ நாங்கள் பேசிகிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் கூட ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்ட விஷயங்களை மட்டுமே நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம். காலவெளியில் விபத்துக்களே இல்லை, எல்லாம் முன்பே வல்லமை கொண்ட விருப்பத்தால் திட்டமிட்டுள்ளபடி நடக்கின்றன. அது தவறு செய்வதும் இல்லை, புறக்கணிப்பதும் இல்லை. உண்மையாலுமே காலத்துக்கு சரி தவறு கிடையாது, காலத்துக்கு மறதி கிடையாது. காலத்துக்கிட்ட நீங்கள் எந்த விஷயத்தை கொடுக்குறீங்களோ அதே விஷயத்தை இரட்டிப்பாக்கி உங்களுக்கு திருப்பி கொடுக்கும். அதனால தான் நியூட்டன்லால சொல்லியிருக்கிறாங்க, ஒவ்வொரு வினைக்கும் சம அளவிலான எதிர்வினை உண்டு. அப்போ உண்மையாலுமே இந்த பிரபஞ்சத்தில் நீங்கள் என்ன நோக்கத்துக்காக எந்த விஷயத்தை நீங்கள் கொடுக்குறீங்களோ அதே விஷயத்தை உங்களுக்கு பிரபஞ்சம் ரெட்டிப்பாக்கி கொடுக்கும். உங்களுக்கு நல்ல நோக்கமாக இருந்து நன்றி உணர்வோட எல்லா உயிர்களும் நம்ம உயிர் தான் நினச்சி நீங்கள் நல்லது செய்ய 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 உங்கள் உயிர் மிக மேன்மையான நல்ல நிலைமைக்கு கண்டிப்பாக வந்தே தீரும். ஏழரைச்சனை பார்த்து படித்தவங்களிருந்து பாமர மனிதர்கள் வரைக்கும் பயப்படுறாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஒரு காலத்தில் அறத்தின்படி நேர்மையான முறையில் மனிதர்கள் வாழ்ந்ததுனால எந்த ஒரு விஷயத்துக்கும் பயப்படாமல் இருந்தாங்க. இன்றைக்கி எல்லாருமே தப்பான வழியில தான் வாழ்ந்துட்டு இருக்கோம்னு அவங்களே உணர்றதுனால இந்த ஏழரைச்சனி வரும் பொழுது நம்ம செய்த அத்தனை கர்ம வினையும் இப்போ நம்ம அனுபவிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால எல்லாருமே பயப்படுறோம். உண்மையாலுமே ஏழரைச்சனி யாருக்கு கெடுக்கும் யாருக்கு கெடுக்காது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, உங்கள் தனி மனித ஜாதகத்தில் சந்திரன் மனதை குறிக்கக்கூடிய கிரகமாக இருந்து அந்த சந்திரன் பாவ கிரகத்துடைய தொடர்பு இல்லாமல் இருந்துச்சுனாவே உங்களுக்கு எந்த கெடுதலும் கிடையாது. உங்களுக்கு யோக தசை நடந்துட்டு இருக்கு அப்படின்னா ஏழரை சனியினால எந்த விதமான பாதிப்பும் இருக்காதுன்னு புரிஞ்சுக்குங்க. இன்னொரு விஷயத்தை புரிஞ்சுக்குங்க, சனி பயிற்சி, ராகுகேது பயிற்சி, guru peyarchi இதெல்லாம் உலகத்துக்கே பொதுவானது. அப்போ உலகத்தில் எட்நூறு கோடி மக்கள் இருக்காங்க அப்படின்னா மேச ராசிக்கோ அல்லது மிதுன ராசிக்கோ நாங்கள் ஒரு பலன்கள் சொல்கிறோம் அப்படின்னா எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி நடக்கும் அப்படின்னு நிச்சயமாக கிடையாது. அப்புறம் எதுக்கு தனி மனித ஜாதகம்? தனி மனித ஜாதகம் இல்லாதவங்களுக்காக மட்டும்தான் இந்த பொது பலன்கள்லாம் அந்த காலத்தில் சொல்ல ஆரம்பித்தாங்க. இந்த பொது பலன்கள் அப்படிங்கிறது எட்நூறு கோடி மக்களுக்கும் பொதுவான விஷயம். இந்த பொது பலன்களுக்கும் தனி மனித ஜாதகத்துக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டுட்டீங்கன்னா, நாங்கள் சொல்லக்கூடிய விஷயத்த உங்கள் வாழ்க்கையில் பொருத்தி பார்த்து நடக்குதா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது பொது பலன்கள். தனி மனித ஜாதகங்கிறது அப்படி அல்ல. உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயத்த நாளைக்கு நடக்கக்கூடிய சம்பவத்தை இன்னைக்கு தெரிஞ்சுக்கிறது. அப்போ தனி மனித ஜாதகம் மட்டுமே நூறு சதவீதம் துல்லியமானது. பொது பலன்கள் அப்படிங்கிறது இருபதுலேருந்து முப்பது சதவீதம் மட்டுமே ஒரு மனிதனோட வாழ்க்கையில் பொருந்தி போகும். இந்த பொது பலன்கள் பொதுவான பலன்களாக இருக்கிறதுனால தனி மனித ஜாதகம் இருக்கவங்க முடிஞ்ச வரைக்கும் தனி மனித ஜாதகத்தோடு ஒப்பிட்டு ஒரு காரியத்தை செய்யுங்க. இந்த பொது பலன்களை நம்ம வாழ்க்கையில் எப்படி பொருத்தி பார்த்துக்கிறது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, தனி மனித ஜாதகத்தில் உங்களுக்கு நல்ல யோக தசை நடந்துட்டு இருக்கு அப்படின்னா உங்களுக்கு நாங்கள் சொல்லக்கூடிய நல்ல விஷயங்கள் மிக மேன்மையாக நல்லபடியாக நடக்கும், கெட்ட விஷயங்கள் குறைச்சி நடக்கும். இதே உங்கள் தனி மனித ஜாதகத்தில் ஆறு கூடைய எட்டு கூடைய பன்னெண்டு கூடைய தசை புத்தி நடக்குது அப்படின்னா அப்படிப்பட்ட நபர்களுக்கு அவயோக தசை நடக்கிறதுனால நாங்கள் சொல்லக்கூடிய கெடுபலன் மிகுதியாகவும் நாங்கள் சொல்லக்கூடிய நல்ல விஷயங்கள் குறைச்சி நடக்குங்கிறத புரிஞ்சுக்குங்க. அப்போ யோக தசை ஒருத்தருக்கு நடக்கும் பொழுது அங்கே கெட்ட விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. இதே அவயோக தசை நடக்கும் பொழுது ஆறு கூடிய எட்டு கூடிய பன்னெண்டு கூடிய திசைகள் நடக்கும் பொழுது அவங்களுக்கு நல்ல விஷயங்கள் குறைச்சும் கெட்ட விஷயங்கள் ஜாஸ்தியாக நடக்குங்கிறத புரிஞ்சுக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருடம் பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் எப்படிப்பட்ட பலாபலன் நடக்க போகும்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக வருடக்கோள்களை வச்சு தான் நம்ம கணிக்க போகிறோம். வருடக்கோள்கள்னா என்ன அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா, சனி ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆகிறதுக்கு சுமார் ரெண்டரை வருஷம் ஆகும். அதே மாதிரி குரு ஒரு ராசிலிருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆகிறதுக்கு ஒரு வருட காலம் சுமார் ஆகும். அதே மாதிரி ராகு கேதுகளை பொறுத்த வரைக்கும் பதினெட்டு மாதம் ஒன்றரை வருஷம் ஒரு ராசிலிருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆகிறதுக்கு ஆகும். இதில் ராகு கேது சனி எங்கே இருக்கோ அதே இடத்துல அதே ராசியில் அப்படியே இருக்கிறதுனால இந்த கிரகங்கள் மாறாமல் இருக்கிறதுனால இதை வச்சு நம்ம பலன் எடுக்க போகிறோம். வருடக்கோள்களில் குரு மட்டும் மேச ராசியிலிருந்து வரக்கூடிய குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி, ஆங்கில தேதி மே ஒன்றாம் தேதி மதியம் சுமார் பன்னெண்டு மணி நாற்பத்தெட்டு நிமிடத்திற்கு திருக்கணித பஞ்சாங்கப்படி மேச ராசியில் இருக்கக்கூடிய குரு ரிஷப ராசிக்கு சஞ்சாரம் பண்ண போறார். அப்போ இந்த குருவை பொறுத்த வரைக்கும் ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து மே மாதம் ஒன்றாம் தேதி வரைக்கும் நடக்கக்கூடிய பலன்களை முற்பகுதி பலன்கள் நம்ம எடுத்துக்கலாம். மே ஒன்றாம் தேதியிலிருந்து டிசம்பர் முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும் நடக்கக்கூடிய பலன்களை பிற்பகுதி பலன்களும் நம்ம எடுத்துக்கலாம். ஜோதிட சாஸ்திரங்கிறது மிகப்பெரிய ஒரு கடல். எல்லாத்தையும் கரைச்சி குடிச்ச ஜோதிடர்கள் யாருமே கிடையாது. ரெண்டாவது, ஜோதிடர்கள் யாருமே கடவுள் கிடையாதுங்கிறத புரிஞ்சுக்குங்க. எங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த எங்களுக்கு எந்த அளவுக்கு தெரியுமோ அந்த விஷயத்தை தான் உங்களுக்கு சொல்லித்தர முடியும். உங்களுக்கு அவயோக தசைகள் நடக்குது அப்படின்னா நல்ல ஜோதிடர்களை கண்டிப்பாக பிரபஞ்சம் சந்திக்கவே விடாது. எங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த ஒளிவு மறைவு இல்லாமல் பாமர மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது மட்டும்தான் எங்களோட வேலை. அந்த வேலையை தொடர்ச்சியாக செய்கிறதுக்கு உங்களுடைய ஆதரவு கண்டிப்பாக எங்களுக்கு தேவை. ரொம்ப நன்றி. இதே மாதிரி தொடர்ச்சி ஆதரவு கொடுக்க கொடுக்க நல்ல விஷயங்களை கண்டிப்பாக அந்த சேனல் மூலிமா உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்போம். ரொம்ப நன்றிங்க. எதையும் திட்டமிட்டு யோசித்து கவனமாக செய்யும் மீனராசி என்பவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருட ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு எப்படிப்பட்ட பலாபலன்களை அனுபவிக்க போறீங்கன்னு பார்த்துடலாங்க. உங்கள் ராசியில் ராகு இருக்கிறார். ராசிக்கு இரண்டாம் இடத்துல சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு இருக்கு. ராசிக்கு ஏழாம் இடத்துல கேது இருக்கிறார். ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சனி இருக்கிறார். பாவ கிரகங்களை பொறுத்த வரைக்கும் ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சிருந்தா கெடுபலனை குறைச்சி கொடுங்கிறது விதி. மீன ராசிக்காரங்களாம் பயந்துட்டு இருப்பீங்க, ஏழரை சனி ஸ்டார்ட் ஆயிருச்சு, கஷ்டம் வருமா, நஷ்டம் வருமா, ஏமாற்றம் வருமா, தோல்வி வருமா, கடன் வருமா, வியாதி வருமா, மரணம் வருமா, நிறைய யோசனை உங்களுக்கு இருக்கும். உண்மையாலுமே இதெல்லாம் வருதோ இல்லையோ, இதெல்லாம் நடந்துருமோ, இதெல்லாம் வந்துருமோன்னு நினச்சி பயந்தீங்கன்னாவே ஏழரை சனி வருதோ இல்லையோ உங்கள் வாழ்க்கையில் பாதி நிம்மதி இழந்துருவீங்க. என்ன காரணம் அப்படின்னா, இதெல்லாம் காலங்காலமாக சொல்லிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இது உண்மையாக பொய்யான்னு ஆய்வு பண்ணுறதுக்கு இங்கே யாருமே இல்லை. ஒரு சிலர் ஏழரை சனியில் பாதிச்சுன்னு சொல்லுவாங்க, ஒரு சிலர் பாதிக்கலைன்னு சொல்லுவாங்க. தனி மனித ஜாதகம் தாங்க இதை முடிவு பண்ணணும். தனி மனித ஜாதகம் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருந்தால் ஏழரை சனினால் ஏற்படக்கூடிய தாக்கம் உங்களுக்கு இருக்காது. காரணம் என்ன அப்படின்னா, தனி மனித ஜாதகம் எண்பது சதவீதம் செயல்படும், கோச்சார பொது பலன்கள் இருபது சதவீதம் செயல்படும். அப்போ கோச்சார பொது பலன்களை ஏழரை சனி உங்களுக்கு நடந்து பாதிக்கணும்னு இருந்தாலும் கூட நல்ல யோக தசை உங்களுக்கு நடந்துட்டு இருந்தா ஏழரை சனினால பாதிப்பு உங்களுக்கு இருக்கவே இருக்காது. தனி மனித ஜாதகம் சிறப்பாக இருக்கணும். தனி மனித ஜாதகத்தில் மனதை குறிக்கக்கூடிய சந்திரன் ரொம்ப வலுவாக இருக்குது. உங்களுக்கு உண்மையாலுமே ஏழரை சனி பாதிக்காது. குரு சுக்கிரன் இரண்டு பேரும் இயற்கை சுபர். அந்த குரு சுக்கிரனோட சேர்க்கை அல்லது பார்வையில் சந்திரன் இருக்கிறார், அல்லது சந்திரன் பௌர்ணமி சந்திரனாக இருக்கிறார். இப்போ சந்திரனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப வலுவாக இருக்கிறனால ஏழரை சனியோட தாக்கம் உங்களுக்கு இருக்காது. தீர்க்கமான முடிவெடுத்து திட்டமிட்டு ஒரு காரியத்தை செய்வீங்க. ஏழரை சனினா என்னங்க? மனம்னா சந்திரன், உடல்னாலும் சந்திரன். அப்போ அந்த சந்திரனை பொறுத்த வரைக்கும் முன் பின் ராசிகளில் சனி இருந்து அல்லது சந்திரன் இருக்கக்கூடிய இடத்துல சனி இருந்தால் நம்ம ஏழரை சனின்னு சொல்கிறோம். அப்போ இந்த ஏழரை வருஷத்தில் எல்லா காரியம் தப்பு தப்பாக தான் நடக்குமா அப்படின்னா நிச்சயமாக கிடையாது. நல்ல யோக தசை நடந்தால் நல்லதாகும். நல்ல யோக தசை நடக்கல, அவயோக தசை நடந்துட்டு இருக்குன்னா ஒரு குறிப்பிட்ட காலம் தான் நடக்குதுன்னா குறிப்பிட்ட காலங்கள் கஷ்டமாகும், அதுக்கப்புறம் நல்லா இருக்கும். உங்கள் தனி மனித ஜாதகத்தில் சந்திரன் எப்படி இருக்கிறார் ஒப்பிட்டு பார்த்தா நீங்கள் ஏழரை சனி முடிவு பண்ணணும். உங்கள் தனி மனித ஜாதகத்தில் சந்திரன் வலுவோடு இருந்தால் எந்த பாதிப்பும் ஏழரை சனியெல்லாம் உங்களுக்கு ஏற்படாது. தனி மனித ஜாதகத்தில் யோக தசை நடந்தாலும் ஏழரை சனியெல்லாம் பாதிப்பு ஏற்படாது. தனி மனித ஜாதகத்தில் எப்படி இருந்தால் ஏழரை சனியோட தாக்கம் ஒருத்தருக்கு அதிகமாக இருக்கும் அப்படின்னு கேட்டுட்டீங்கன்னா, சந்திரனை பொறுத்த வரைக்கும் சூரியனோட சேர்ந்து அமாவாசை யோகத்தில் இருந்தாலோ, சந்திரனை பொறுத்த வரைக்கும் ராகு கேதுங்கிற கிரகண தோஷத்தில் இருந்தாலோ, சந்திரனை பொறுத்த வரைக்கும் கொடூர பாவியாக இருக்கக்கூடிய சனி செவ்வாயோட சேர்க்கை அல்லது பார்வையில் இருந்தாலோ உங்களுக்கு அவயோக தசை நடந்துட்டு இருக்குது. ஆறு கூடிய எட்டு கூடிய தசை நடந்துட்டு இருக்குது. தசை நடத்தக்கூடிய கிரகமும் கொடூர பாவியாக இருக்கக்கூடிய சனி செவ்வாயோட சேர்க்கை அல்லது பார்வை ராகு கேதுங்கிற கிரகண தோஷத்தில் சிக்கியிருந்தா ஏழரை சனியோட தாக்கம் வயதுக்கு ஏற்றபடி வசதி வாய்ப்புகளுக்கு ஏற்றபடி தான் வரும். மிகப்பெரிய பணக்காரனாக இருக்கிறீங்க, லக்ஸுரியான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க, அப்போ உங்களுக்கு அங்கே பண பிரச்சனையாக இருக்காது. யாரோ சொன்ன சொல் உங்களை மனசை பாதிச்சிருக்கும். ஒரு மிகப்பெரிய அளவில் செல்வந்தராக இருக்கிறீங்க, ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க, இப்போ உங்களுக்கு ஆரோக்கியம் கெடும். இப்படி தான் பாதிக்குமே தவிர ஏழரை சனி வந்துச்சுனாவே மரணம் வந்துடும், ஏழரை சனி வந்தாலும் கைகள் உடஞ்சிரும், ஏழரை சனி வந்தால் விபத்து நடந்துடும் அப்படின்னா இதெல்லாம் கட்டுக்காத, இதெல்லாம் நம்பி உங்கள் வாழ்க்கையை கெடுத்துக்காதீங்க. யார் ஒருத்தர் இந்த நான்கு விஷயத்தை கடைபிடிக்கிறாங்களோ ஏழரை சனியோட தாக்கம் உங்களுக்கு இருக்காதுங்க. செய்வன திருந்த செய் முதல் விஷயம். நீ எந்த ஒரு காரியத்தையும் திட்டமிட்டு யோசித்து கவனமாக தீர்க்கமான முடிவெடுத்து பல தடவை யோசித்து செஞ்சீங்கன்னா அந்த இடத்துல காரியம் தப்பு நடக்காது. இரண்டாவது விஷயம் என்னென்னா, உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே பயிற்றுவிப்புன்னு புரிஞ்சுக்குங்க. காலங்காலமாக இட்லி எப்படி ஊற்றணும், தோசை எப்படி ஊற்றணும், எப்படி சட்னி அரைக்கணும் நம்ம முன்னோர்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்ம அம்மா நம்ம அம்மாவோட அம்மா சொல்லி கொடுத்துருப்பாங்க, அவங்களுக்கு அவங்க அம்மா சொல்லி கொடுத்துருப்பாங்க, அவங்களுக்கு அவங்க அம்மா சொல்லி கொடுத்துருப்பாங்க. காலங்காலமாக என்ன வாய் வழியாக சொல்லித்தராங்களோ, எதை கற்றுக்கிட்டு வந்திருக்காங்களோ அதன்படி தான் நம்ம வாழ்கிறோம்னு புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, ஒரு ஜோதிடர் சொல்லக்கூடிய கருத்து அது அவருடைய கருத்து. அது உங்கள் வாழ்க்கையில் பொருத்தி பார்த்துக்கும் பொழுது மட்டுமே இங்கே பிரச்சனை வரும். நீங்கள் அவருடைய கருத்து தான் என்னுடைய வாழ்க்கையில் என்னோட தனி மனித ஜாதகம் தான் செயல்படணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா இது மாதிரி விஷயத்த காதுக்குள்ளே போட்டுக்க மாட்டீங்க. இது ஒரு பயிற்றுவிப்பு. காலங்காலமாக ஏழரை சின்ன கெடுக்குன்னு சொல்லி பழகி இருக்கிறாங்க, அதை தான் எல்லாருமே சொல்லுவாங்க. இனிமேல் வரக்கூடிய ஜோசியரும் அதை தான் சொல்லுவாங்க. அது ஒரு பயிற்றுவிப்பே தவிர அது உண்மை கிடையாது, அதை நம்ப வேண்டிய அவசியம் இல்லை. மூன்றாவது விஷயம், பிரச்சனையில் இருக்கவங்களுக்கு தான் அந்த பிரச்சனையோட வலி வேதனை என்னன்னு புரியும். வெளியிலிருந்து யார் வேணால் தீர்வு கொடுத்துடலாம். வெளியில் இருக்கவங்க அந்த இடத்துல நீதிபதியாக செயல்படுவாங்க. தனக்கு ஒரு பிரச்சனை வரும்போது வழக்கறிஞராக மாறிடுவாங்க. இல்லை நான் அப்படி இருந்தால் இப்படி செஞ்சிருப்பேன், இப்படி இருந்தால் அப்படி செஞ்சிருப்பேன், மாற்றி மாற்றி பேசுவாங்க. அப்போ உண்மையாலுமே இந்த மூன்றாவது விஷயம் பார்த்துட்டிங்கன்னா, பிரச்சனைக்கு யார் வேணால் தீர்வு கொடுக்கலாம், ஆனால் பிரச்சனைக்குள்ளிருந்து யாருமே தீர்வு காண முடியாது. அப்போ உண்மையாலுமே ஒரு மனிதனுக்கு எப்படிப்பட்ட பிரச்சனை வரும்னு தெரியாமே அடுத்தவங்கள்ட்ட யூகம் கேட்கறது, அடுத்தவங்கள்ட்ட ஐடியா கேட்கறது தப்புன்னு புரிஞ்சுக்குங்க. நாலாவது விஷயம், எந்த விஷயத்தையும் மாற்ற முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எதுக்குங்க போராடுறீங்க? உங்கள் வாழ்க்கையில் நீ ஒரு இட்லி சாப்பிட்றீங்கன்னா அது தானாக தான் செரிமானம் ஆகணும், இதயம் தானாக தான் துடிக்கணும், கிட்னி தானாக தான் வேலை செய்யணும். இதெல்லாம் நீங்கள் செயற்கையாக செய்ய செய்யன்னு வற்புறுத்த முடியாது. அப்போ வாழ்க்கையில் நடக்கிற விஷயத்தை கண்டிப்பாக ஏற்றே தீரணும்னு மனப்பக்குவம் ஒருத்தருக்கு வந்துச்சுன்னா அங்கே சகிப்புத்தன்மை வந்துடும். சகிப்புத்தன்மை வரும் பொழுது எந்த விதமான ஏழரைச்சனி வந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை நடந்துருச்சு, ஒரு பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் தான் உங்களால் தீர்வு காணவே முடியும்.
பிரச்சனை எந்த பிரச்சனை வரப்போகுது, எப்படி வரப்போகுது, எந்த ரூபத்தில் வரப்போகுதுன்னு தெரியாமல் நீங்கள் பொத்தாம் பொதுவாக ஏழரை சனி எல்லா பொது பலன்களையும் பார்த்து கோயில் இடத்துக்கு போய் அர்ச்சனை பண்ணி பரிகாரம் பண்ணி என்ன தான் நீங்கள் பண்ணீங்கனாலும் பிரச்சனை என்னன்னே உங்களுக்கு தெரியல. அப்போ பிரச்சனை என்னன்னு தெரியாமல் எப்படி தீர்வு காண முடியும்? அப்போ வாழ்க்கையில் சகிப்புத்தன்மையும் நிதானமும் பொறுமையும் விழிப்புணர்வும் யார்கிட்ட இருக்குதோ அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த கணத்தில் எதையும் மாற்ற முடியாது, அந்த கணம் முடிஞ்சு போச்சு, அடுத்த கணத்துக்கு போகலான்னு போயிட்டே இருப்பாங்க. இப்படிப்பட்ட நபர்களுக்கு ஏழரை சனியோட தாக்கம் பாதிப்பு இருக்கான்னு புரிஞ்சுக்குங்க. மீன ராசியில் ராகு இருக்கிறார். ராகு இருந்தால் நல்லதா கெட்டதா? ராகு சுபரோட குருவோட வீட்டில் இருக்கனால குருவை போல செயல்படுவார். குரு உங்களுக்கு உங்கள் ராசியில இருந்தால் எவ்வளோ நல்ல பலன் நடக்குமோ அப்படிப்பட்ட நல்ல பலன்கள் மட்டுமே வரக்கூடிய ஒரு வருஷத்துக்கு நடக்க போகுதுங்க. குரு உங்களுக்கு ராசியிலிருந்து ஏழாம் இடத்தை பார்த்தா என்ன செய்வார்? வாடிக்கையாளர் மூலியமா ஆதாயம், நண்பர்கள் மூலியமா உதவி, உறவினர்கள் மூலியமா ஆதாயம், இதெல்லாம் கொடுத்து கூட்டு தொழிலால முன்னேற்றத்தை கொண்டு போவார். திருமணம் தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கக்கூடிய இளைஞர்கள், இளம்பெண்களுக்கு திருமணம் நல்ல முறையில் கைகூடும். குழந்தை இல்லாத தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கூட்டு தொழிலில் ஆதாயம் மட்டும் கிடையாது, கூட்டாளிகள் மூலியமா உங்களுக்கு உதவி கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் கண்டிப்பாக உண்டு. ஆனால் முற்பகுதி பொருளாதார மந்த நிலை ஏற்படும். குரு தான் பணத்தை கொடுக்குறவர். அந்த குருவை சனி விரயத்திலிருந்து பார்க்கறதுனால, குரு தனஸ்தானத்தில் இருக்கிறனால பணங்காசு எவ்வளோதான் சம்பாரிச்சாலும் கையில் மிச்சம் பண்ணவே முடியாது. இதே ஒரு கடனை உடனே வாங்கி ஒரு பொருளை வாங்கி போடுறீங்க, கடனை கட்டுறீங்கன்னா கடனை கட்டிடுவீங்க. ஆனால் எக்காரணத்தை கொண்டும் பணத்தை பணமாக வச்சிருக்க முடியாது. சுப காரியங்கள் சுப நிகழ்ச்சிகள்லாம் நீங்கள் செய்கிறதா இருந்தால் மே பத்து தேதிக்கு மேலே செஞ்சீங்கன்னா அந்த காரியத்துக்கு தேவையான பணம் உங்களை தேடி வரும். லோன் கிடைக்கலாம், உயர்ந்த மனிதர்களாலையும் பணம் படைச்சவங்க சில உதவிகள் கிடைக்கலாம். ஏதோ ரூபத்தில் மீண்டு வரக்கூடிய காலமாக மே பத்தாம் தேதிக்கு பிறகு இருக்கிறனால சுப காரியங்கள் சுப நிகழ்ச்சிகள்லாம் அந்த காலகட்டத்தில் தொடங்கினே கண்டிப்பாக வாழ்க்கையில் ஜெயிச்சுக்குவீங்க. இந்த குருவுடைய பார்வை மீன ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு கிடைக்கிறதுனால எதிரி, கடன், வம்பு, வழக்கு, பிரச்சனை, கோர்ட்டு கேஸு அலைஞ்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த வருடத்தில் உங்களுக்கு சுமூகமான தீர்வு கிடைக்க போகுதுங்க. நல்ல முறையில் உட்காந்து பேசி பைசல்ல போயிடுவீங்க. ரொம்ப நாளாக வழக்குக்காக நடந்துக்கிட்டே இருக்கிறீங்க, உங்களுக்கு சாதகமாக முடியும். குருவுடைய பார்வை எட்டாம் இடத்துக்கு கிடைக்கிறதுனால எட்டாம் இடம் தான் அசிங்கம், கேவலம், வீண்பழி, செய்யாத குற்றத்திற்கு தண்டனை, விபத்து, கண்டம், ஆப்ரேஷன், மேலே இருந்து கீழே விழுகுதல், தீரா கடன், தீரா வியாதியாக இருக்கிறனால அப்படிப்பட்ட இடத்த குரு பார்த்தா இது மாதிரி எந்த கெடுதலும் உங்களுக்கு தரமாட்டாருங்க. உங்கள் தனி மனித ஜாதகம் மட்டும் நல்ல யோக திசையாக இருந்தால் எதிர்பாராத பண வரவு உங்களுக்கு கண்டிப்பாக வரும். தனி மனித ஜாதகத்தில் ஆறு கூடிய எட்டு கூடிய தசா புத்தி நடந்துட்டு இருந்துச்சுன்னா வாகனத்தில் போகும்போது கவனமாக போங்க, கவனமாக வாங்க. வாகனத்துக்கு வீண் விரை செலவு பண்ணக்கூடிய காலமாக இருக்கிறனால வாகனத்துக்கு மட்டும் விபத்து ஏற்பட்டு வீண் விரை செலவு ஏற்படும், கவனமாக இருங்க. குரு தன்னுடைய ஒன்பதாவது பார்வையினால் பத்தாம் இடத்தை பார்க்கறனால சொந்த தொழில் செய்யணும்னு நீங்கள் முயற்சி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ஜெயிச்சே தீருவீங்க.
லாபம் கிடைக்கும். பிற்பகுதியில் வாழ்க்கையில் முன்னுக்கு வரக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால மே ஒன்றாம் தேதி அல்லது பத்தாம் தேதிக்கு பிறகு ஒரு புது முயற்சி தொட்டீங்கன்னா அந்த புது முயற்சியெல்லாம் ஆதாயம் உங்களுக்கு கிடைச்சே தீருங்க. மே ஒன்றாம் தேதிக்கு பிறகு தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானத்துக்கு போகிறதுனால எடுக்கக்கூடிய காரியங்களை வெற்றி கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம் உங்களுக்கு அமையும். உங்கள் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு கடினமாக உழைச்சி மேலே வர முடியாமல் இருந்தால் இந்த காலகட்டத்தில் புது முயற்சியில் எடுக்கும் பொழுது அந்த புது முயற்சி மூலிமா ஆரம்பத்திலிருந்தே உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். டிஜிட்டல் சார்ந்த துறையில் இருக்கிறீங்க, எலக்ட்ரிக்கல் அல்லது எலக்ட்ரானிக் துறையில் இருக்கிறீங்க, இந்த மாதிரி துறையில் வேலை செய்கிறீங்க, கலை சார்ந்த துறையில் இருக்கிறீங்க, டீச்சராக இருக்கிறீங்க, ப்ரொஃபஸராக இருக்கிறீங்க, பேங்க், நிதித்துறை, வட்டிக்கடை, கொடுக்கல் வாங்கல் சார்ந்த துறையில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு லாபம் ஆதாயம் கிடைக்கும். வேஸ்ட்டை காசாக்கக்கூடிய தொழிலான சணல், கயிறு, பாக்கு மட்டை இந்த மாதிரி தொழிலை எக்ஸ்போர்ட் சார்ந்த தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கும், துணி, நூல், ஜவுளி, தங்கம், வெள்ளி ஆபரண தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கும், பஞ்சு, நூல், டையிங், ப்ளீச்சிங் சார்ந்த தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கும் முற்பகுதியில் லாபம் கிடைக்காதுங்க, பிற்பகுதியில் நல்ல லாபம் கிடைக்குங்க. சனியுடைய பார்வையினால் குரு பாதிக்கப்பட்டிருக்கிறதுனால மே ஒன்றாம் தேதி வரைக்கும் பொருளாதார முடக்கமும், மே ஒன்றாம் தேதிக்கு பிறகு பொருளாதார முன்னேற்றமும் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கிறதுனால மீனராசி என்பவர்களுக்கு படிப்படியான முன்னேற்றம் கிடைக்கும். மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு தன்னோட ஐந்தாம் பார்வையினால ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு, சண்டை சச்சரவு இருந்துச்சுன்னா சுமூகமான முறையில் ஒன்று சேர்ந்து வாழ்வீங்க. குழந்தைக்காக கணவனோ மனைவியோ பிரிஞ்சிருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் மீண்டும் ஒன்று சேருவீங்க. படிப்புக்காக கணவன் மனைவி சில காலம் பிரிஞ்சிருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் ஒன்று சேரக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. குருவுடைய பார்வை ஏழாம் இடத்துக்கு கிடைக்கிறதுனால வாடிக்கையாளர் மூலியமா உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. திருமணம் தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு திருமணம் நல்ல முறையில் முடியும். அதேமாதிரி வெளிநாடு போகணும்னு ஆசைப்படுறீங்க, இந்த காலகட்டத்தில் அதுக்கான முயற்சியை எடுக்காதீங்க. சனி பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறனால உங்களோட முயற்சி தோற்று போயிடும், இல்லை பணத்தை ஏமாந்துடுவீங்க. வெளிநாடு வெளி மாநிலம் போகணும்னு நினைக்கக்கூடிய இளைஞர்கள், இளம்பெண்களை பொறுத்த வரைக்கும் அங்கே போய் சங்கடத்தையும் வலி வேதனை உணரக்கூடிய ஒரு வருடமாக இருக்கிறனால முடிஞ்ச வரைக்கும் முற்பகுதியில் அதுக்கான முயற்சி செய்யவே செய்யாதீங்க. அப்படி செஞ்சீங்கனாலும் ஒரு சிலர் பணத்தை ஏமாந்துடுவீங்க. பணத்தை ஏமாந்ததுக்கு பிறகு வருத்தப்பட்டு ஒரு பிரயோஜனம் இல்லை. ஐந்து மாத காலம் முற்பகுதியில் மே ஒன்றாம் தேதி வரைக்கும் சீட்டு போடுறது, ஜாமீன் போடுறது, நண்பர்களுக்கு உதவி செய்கிறங்கிறவர்கள் பணத்தை கொடுத்து ஏமாறுறது, இதெல்லாம் இருக்கிறனால கவனமாக இருங்க. ஆன்மீகத்தோட துணை கொண்டு வாழ்க்கையில் மீனராசி என்பவர்கள் ஜெயிக்கக்கூடிய காலமாக இருக்கிறனால உங்கள் தனி மனித ஜாதகம் சிறப்பாக இருந்தால் ஏழரச்சனையினால எந்த பாதிப்பும் இல்லாமல் வாழ்க்கையில் முன்னுக்கு வந்துடுவீங்க. குருவுடைய பார்வை பாக்கியஸ்தானத்துக்கு கிடைக்கிறனால பாக்கியம், அதிர்ஷ்டம், தந்தை, யோகஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால அந்த இடத்த சனியும் பார்க்கறதுனால தகப்பனாருக்கு செய்யக்கூடிய தொழில முன்னேற்றம், படிப்படியான லாபம் கிடைச்சி வாழ்க்கையில் முன்னுக்கு வருவார். செய்யக்கூடிய வேலையில் இடமாற்றம் ஏற்படும். பட்டம் பதவி புகழ உங்கள் தகப்பனார் நாடி போகாட்டியும் கூட உங்கள் தகப்பனாருக்கு தேடி வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். மக்கள் தொடர்பு இருக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் மிகச்சிறப்பான எதிர்காலம் உண்டு. பலசரக்கு வியாபாரம் பண்ணுறீங்க, உணவகம் வச்சு நடத்துகிறீங்க, கலை சார்ந்த துறையில் இருக்கிறீங்க, சினிமா சார்ந்த துறையில் இருக்கிறீங்க, இப்படிப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு மக்கள் தொடர்பு இருக்கக்கூடிய துறையாக இருக்கிறனால வெகுஜன ஆதரவு கிடைச்சி வாழ்க்கையில் முன்னுக்கு வரக்கூடிய காலமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் இருக்க போகுதுங்க. அந்த குருடைய பார்வை லாபஸ்தானத்துக்கு கிடைக்கிறனால மே ஒன்றாம் தேதிக்கு பிறகு பொருளாதார முன்னேற்றமும் படிப்படியாக வாழ்க்கையில் முன்னுக்கு வரக்கூடிய சந்தர்ப்பமும் நீங்களே அமைச்சு வாழ்க்கையில் முன்னுக்கு வருவீங்க. ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது புதனோட வீட்டில் இருந்து அந்த கேது உங்கள் ராசியவே பார்க்கறதுனால ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு ஜாஸ்தியாகும். தியானம், தவம், யோகம், யோக பயிற்சி இது மாதிரி விஷயத்தில் அதிகமாக ஈடுபாடு உங்களுக்கு ஜாஸ்தியாகும். எல்லாத்துக்கும் மேலே ஆன்மீக அறக்காரியங்களுக்காக நிதி உதவி செய்வீங்க. ஆன்மீக அறக்காரியத்தை உங்கள் சொந்த செலவில் ஒரு சிலர் பெரிய அளவில் செலவு பண்ணி கட்டி கொடுப்பீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் ஆன்மீக ஸ்தல யாத்திரை, தீர்த்த யாத்திரைலாம் போகக்கூடிய வாய்ப்பு கட்டாயம் உண்டு. குறிப்பாக மாற்று மதத்தை சேர்ந்த இஸ்லாத்து நண்பர்கள் ஹஜ்ஜுன்னு சொல்லப்படக்கூடிய புனித யாத்திரைக்கு போயிட்டு வருவீங்க. விவசாயத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு முற்பகுதி நஷ்டமும் பிற்பகுதி லாபம் நல்லபடியாக கிடைக்குங்க. விவசாய பயிர்க்கடன், நகைக்கடன் கண்டிப்பாக தள்ளுபடி ஆகும். எக்ஸ்போர்ட் சார்ந்த தொழில் செய்யக்கூடிய நபர்கள், துணி, நூல், ஜவுளி சார்ந்த தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு மிகச்சிறந்த லாபம் பிற்பகுதியில் மீனராசி நண்பர்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. மூன்றாம் இடத்துல குரு சஞ்சரிக்கிறதுனால வீடு இடம் மாறுறது, புது வீடு கட்டி போயிடுறது, புது வீடு வாங்குறது, நிலபுலங்களுக்காக செலவு பண்ணுறது, இது மாதிரி நல்ல காரியங்களை செய்ய போகிறீங்க. எல்லாத்துக்கும் மேலே வேலை செய்யக்கூடிய இடத்துல இடமாற்றம் ஏற்படும். ஒரு சிலர் தொழில் செய்யக்கூடிய இடத்தையே மாற்றி அமைப்பீங்க. ஏதோ ரூபத்தில் உங்களோட முயற்சியெலாம் வெற்றி அடையக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மீனராசி என்பவர்களுக்கு செய்யக்கூடிய தொழில முன்னேற்றம், கூட்டு தொழில் மூலியமா ஆதாயம், நண்பர்கள் மூலியமா உதவி, செய்யக்கூடிய காரியத்தினால மக்கள்கிட்ட நற்பெயர் புகழ் எடுக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால உயர்ந்த பதவி உங்களை தேடி வரும். தீராத கடன்னா கட்டி முடிச்சு வாழ்க்கையில் முன்னுக்கு வரக்கூடிய காலமாக இருக்கிறனால ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மிக மேன்மையான சிறப்பான பலன்களை மட்டுமே மீனராசி என்பவர்கள் வாழ போகிறீங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாங்க. வணக்கங்க. உங்கள் வாழ்க்கையில் நாங்கள் சொல்லக்கூடிய அத்தனை விஷயமும் தனி மனித ஜாதகம் சிறப்பாக இருந்தால் மிக மேன்மையான நல்ல பலன்கள் மட்டுமே அனுபவிப்பீங்க. இதே உங்கள் தனி மனித ஜாதகம் சரியில்லை அப்படின்னா நாங்கள் சொல்லக்கூடிய கெடுபலன் மிகுதியாக நடக்குங்க. இது புரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே போதுங்க. எல்லாத்துக்கும் மேலே எல்லாரும் வாகனத்தை வாங்கி அனுபவிச்சிட முடியாது. வாகன யோகம் உங்கள் ஜாதகத்தில் இருந்தால் தான் வாகனத்தையே வாங்க முடியும்.
உங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட கார் அல்லது பைக் வாங்க போகிறீங்க? நீங்கள் வாங்கக்கூடிய காரு அத்தியாவசிய தேவைக்கான காரா, சொகுசு காரா, ஆடம்பர காரா, விலை உயர்ந்த காரா, எல்லாத்துக்கும் மேலே தொழில் செய்கிறதுக்காக வாகனம் எடுக்கிறீங்களான்னு தெரிஞ்சுக்கிறதா இருந்தால் இந்த வீடியோவை பாருங்கள். அல்லது உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடத்தை நம்பலாமா? பத்து பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணி கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு ஏன் அலையிறாங்க, ஜோதிடம் உண்மையா பொய்யா, இப்படிலாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் உங்களோட ஆதரவு இருக்க வரைக்கும் தொடர்ச்சியாக நல்ல பதிவில் போட்டுகிட்டே இருப்போம். ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாங்க. வணக்கங்க.